ஹலோ, வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்முறை நடந்தது இல்லையா? அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கான தீர்ப்பு வந்து 157 நாளில் அவங்க நீதிமன்றம் வழங்கிருச்சாம். அதுக்கு என்னவோ கலிங்கத்து பரணியில் போரில் வெற்றி பெற்ற மாதிரி பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு ஸ்டாலினும் இந்த திமுக அரசும். தினசரி பாலியல் பலாத்காரம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது என்னவோ இந்த உப்புக்கு சப்பானி மாதிரி ஒரு தீர்ப்பை அந்த ஞானசேகரனுக்கு 30 ஆண்டு சிறைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயமா இருந்தால் கூட அதை இந்த அளவுக்கு இவங்க பில்டப் பண்ண வேண்டிய அவசியம் என்னங்கிறது நமக்கு புரியாத ஒரு புதிராக தான் இருக்குது. இவங்க விட்டாங்கன்னா இந்த ஜால்ரா, இவங்க கட்சிக்கு ஜால்ரா அடிக்கிற வைரமுத்தை கூப்பிட்டு கலிங்கத்து பரணி பாடுவாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. 2 நாள் முன்னாடி கூட கோவில்பட்டியில் 6 பலாத்காரம் நடந்திருக்கு. அதை பற்றி இவங்களுக்கு அக்கறை கிடையாது. ஏதோ தீர்ப்பு வழங்கிட்டாங்களாம். அது கூட ஏதோ ஒரு ப்ரெஷரில் நடந்திருக்குதே தவிர இவங்க ஆத்மார்த்தமாக அதுக்கு நடவடிக்கை எடுக்கலை. தினசரி பாலியல் பலாத்காரம், கொள்ளை எல்லாம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த திமுக அரசோ அல்லது ஸ்டாலினோ வாயை திறக்கறதில்ல. எதிர்கட்சிகளும் இவங்களுக்கு ஜால்ரா தான் போட்டுக்கிட்டே இருக்கே தவிர எந்த விதத்துலேயும் நல்லா இல்லை, ஆட்சி மோசம்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க கொடுக்குற காசில் தான் இவங்க பொழப்பே ஓடுது, எதிர்கட்சிக்காரங்க பொழப்பே ஓடுது. இப்படி நாறி போய் இருக்கும்போது இதில் இந்த வெற்றி கொண்டாட்டம் வேறு. அதான் சொன்னேனே, தினசரி அந்த பலாத்காரம் 155 நாளில் தீர்ப்பு கொடுத்தாச்சுன்னு சொல்லிட்டு கொண்டாடி தீர்க்கிறாங்களே தவிர மற்ற பாலியல் பலாத்காரம் நடக்காமல் ஏதாவது பண்ணுறாங்களான்னா சத்தியமாக கிடையாது. இவங்களுக்கு அதை பற்றி அக்கறையும் கிடையாது, இவங்க செய்யவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்க ரத்தத்திலே ஊறினது இந்த கொள்ளையடிக்கிறது, பொய் சொல்கிறது. சர்க்காரியா கமிஷனில் நம்ம பார்த்தோம். கருணாநிதி இருக்கிற வரைக்கும் குட்டப்புழுதி ஆக்குனார் தமிழ்நாடு. ஏதோ ஒரு 14-13 வருஷத்துக்கு எம்ஜிஆர் வந்து கொஞ்சம் நல்லது பண்ணார். அதை கூட இந்த நாய்கள் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு கொள்ளையடிக்க அவர் விடலை. ஏன்னா அவருக்கு வந்து குழந்தையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால் அவர் மக்களுக்கு சேவை செய்யணும், நம்ம ஒரு மலையாளியாக இருந்தால் கூட நம்மளை அவ்வளோ தூரத்துக்கு ஆதரவு கொடுக்குற தமிழக மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய நல்ல சட்டங்களை செஞ்சார். காமராஜர் மாதிரி, காமராஜர் நாடார் பெருந்தலைவர் மாதிரி செய்யாட்ட கூட ஏதோ அவர் தகுந்த விஷயங்களை செய்தார். மக்களுக்கு நல்லது செஞ்சார். அவர் இருக்கிற வரைக்கும் இந்த கருணாநிதி தலையெடுக்க முடியல. அப்புறம் ஜெயலலிதா வந்தாங்க. அந்த அம்மாவும் அந்த சசிகலாவால் கெட்ட பேர் வாங்கினதே தவிர, இல்லைன்னா அந்த அம்மாவும் கண்டிப்பாக கருணாநிதி மாதிரி பேர் வாங்கியிருக்கும். இந்த பொம்பளை கூட இருந்து குழி பறித்து தான் சொந்தக்கார பிள்ளையும் கிடையாது, குட்டியும் கிடையாது. ஆனால் தன்னுடைய சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொள்ளையடிக்கிறதுக்கு வழிவகுத்து கொடுத்துட்டாங்க. இந்த அம்மா பாவம் துணை இல்லாததுனால, ஜெயலலிதா தனிமரமாக இருந்ததுனால வேறு வழி இல்லை, நமக்கு ஒரு பாதுகாப்பு தேவைங்கிறதுனால சசிகலாவை பக்கத்தில் இருக்க விட்டாங்களே தவிர அவங்க வந்து கொள்ளையடிக்க சொல்லி சொல்லவே இல்லை. இந்த அம்மா தான் கொள்ளையடித்தா சசிகலா. ஏதோ எப்படியோ நடந்து போச்சு. இவங்க திமுகவில் இந்த ஞானசேகரன் வழக்குக்கு ஏகப்பட்ட சார் முன்னாடி இருக்காங்க. அந்த சார்லாம் யாருங்கிறத சொல்லவும் மாட்டாங்க. சொல்லாத அளவுக்கு நாடகத்தை நடத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.